Hi friends and family, welcome to AK family. So இன்றைக்கி என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு அவுட்டிங் வீடியோ தான். நாங்களும் வீட்டுக்குள்ளேருந்து வெளி உலகத்தை பார்க்குறதுக்காக வந்தாச்சு. குழந்தைங்களாம் ஒரே குஷியாக வந்துட்டாங்க. எங்கே போகிறோம் அப்படின்னா, நாங்கள் இருக்கிற Nuneaton ஏரியாவில் உள்ள தமிழ் ஸ்கூலோட ஆனுவல் டே தான் இன்றைக்கி ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ நியர்பையில் இருக்கிற ஒரு பெட்வர்த்துங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குது. ஸோ அதை பார்க்குறதுக்காக தான் கிளம்பிட்டோம். ஸோ அங்கே வந்து எப்படி வந்து ஆனுவல் டே செலிப்ரேட் பண்ணுறாங்க, நம்ம ஊரில் மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பொண்ணு ரொம்ப ஜாலி மூடில் இருக்கிறதுனால ஒரே குஷி தான். டாக்கிங் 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 தான், நான் ஸ்டாப்பாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நாங்களும் ஒரு வழியாக வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. பட் ஆனால் டைமிங்க்கு ஒன்றும் போகலை. 2 o'clock நான் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பும்போதே 4 o'clock. ஏன்னா தம்பி தூங்கி எழுந்து போகிறதுக்குள்ளானே வந்து டைம் ஆகிட்டு. நாங்கள் போகும்போதே வந்து நிகழ்ச்சிகள்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் போகும்போது ஒரு பொண்ணு குழந்தை வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்ணத்து பூச்சின்னு சொல்லிட்டு ஒரு இது குழந்தைகள் சேனலில் வரும் இல்லையா பாட்டு, இது காப்பிரைட் இஷ்யூ வரும் அப்படிங்கிறதுனால நான் வந்து மியூசிக் ஆட் பண்ணல. ஸோ மியூட் பண்ணிவிட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த பாட்டுக்கு வந்து அழகாக வந்து பட்டர்ஃப்ளைலாம் வச்சுட்டு சூப்பராக காஸ்டியூம்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க அந்த குழந்தைங்கள்லாம். என்னால் வந்து ரொம்ப ஜூம் கிட்ட போய் எடுக்க முடியல. ஏன்னா பசங்களை வச்சுருந்தேன் இல்லையா. ஸோ அவங்களையும் ஹேண்டில் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வந்து எடுத்திருக்கிறேன். ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து கம்பைன் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப கிளாரிட்டி இல்லை. ஸோ சாரி, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பிளான் பண்ணி போகலை ஆக்சுவலாக. சொல்லப்போனால் நான் வந்து எதிர்பார்த்து போனது வந்து ஸ்மால் ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சி போனேன். ஏன்னா வந்து இது வந்து நாங்கள் இருக்கிறது வந்து ஸ்மால் டவுனுங்கிறதுனால பெருசாக மக்கள் ரொம்ப பேர் வரமாட்டாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு நான் போனேன். நான் எதிர்பார்த்து போனது. பட் ஆனால் நான் எதிர்பார்த்ததுக்கு மேலே ரொம்ப நான் போனோடனே உள்ளே ஷாக் ஆகிட்டேன். அவ்வளோ க்ரௌடு இருந்தது. ஆஹா, இவ்வளோ பேர் இருந்திருக்காங்களே, நான் ப்ரீ பிளான் பண்ணி போகவே இல்லை. ஸோ கூட்டம் வந்து நிறைய இருந்தது. அதே மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸும் செம்மையாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக அதில் வந்து ஒரு ஆர்கனைசர் அக்கா வந்து எங்களுக்கு தெரியும். அதனால் அவங்கள்ட்டயே சொன்னேன் ஓப்பனாக கூப்பிட்டு. ஸோ செம்மையாக பண்ணியிருக்கீங்க அக்கா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ப்ளஸ் வந்து இது வந்து நம்ம ஊரை மிஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்.
First off, Arushi Lionson. Your hands, please.
Okay, and next, Sivanya Kausigan.
இதோட மூடி எங்க எடு.
Thank you so much. Next, Achin Subendran. Achin, please make your way to the stage. And next, Netran Thuraivan.
கலை நிகழ்ச்சிக்கு நடுவில் என்ன பார்த்திங்கன்னா வந்து அப்ரிஷியேட் பண்ணுறது, ஹானர் பண்ணுற விஷயங்கள்லாம் பண்ணாங்க. சிறப்பு விருந்தினராக வந்தவங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பு மரியாதை பண்ணாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாங்க. இப்போ வந்து இந்த பாடல் வந்து, ஸோ இந்த பாடல் வந்து ஆயர்பாடி மாளிகையில் மாயக்கண்ணன் உறங்குகிறான்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. பட் காப்பிரைட் இஷ்யூ வருங்கிறதுனால நான் வந்து மியூட் பண்ணிட்டேன். பட் இந்த குழந்தைங்களெல்லாம் வந்து கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ஏன்னா இந்த குழந்தைங்கள் எல்லாருமே வந்து இங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க. அதனால் அவங்க வந்து இந்த ஸ்கூல்லே படிக்கிறதுனால என்ன தான் வந்து பேரண்ட்ஸ் வீட்டில் தமிழில் பேசினாலும் அவங்களால வந்து சரளமாக தமிழில் பேச முடியாது. ஆங்கிலம் கலந்து தமிழில் தான் வந்து அவங்களால பேச முடியும். அப்படியே தமிழில் பேசினாலும் அவங்களோட ப்ரொனன்சியேஷன் வந்து கரெக்டாக இருக்காது, உச்சரிப்புகள்லாம் வந்து கரெக்டாக இருக்காது. அதுக்கு வந்து அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஸ்கூல் வந்து ஃபுல்லாக இங்கிலீஷில் படிக்கிறாங்க. அதோடையும் வந்து என்ன தான் வந்து பேரண்ட்ஸ் வீட்டில் பேசினாலும் அவங்க வந்து நிறைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸு டீச்சர்ஸ்க்கு கூட பேசும்போது அவங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது நான் வந்து லைவாக பார்த்தது. அதனால் இப்போ ஏன்னா நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதும் அதுதான். இப்போ எங்கள் பாப்பாலாம் ஆக்சுவலாக 3 வருஷம் வந்து இந்தியாவில் இருந்து இங்கே வந்தாலும் இப்போ ஒரு 4 மந்த்ஸ் தான் அவங்க வந்து ஃபுல் டைம் ஸ்கூல் போகிறாங்க. நர்சரி 1 இயர் வந்து ஜஸ்ட்டு 3 ஹவர்ஸ் தான் ஒரு நாளைக்கு. பட் ஆனால் இப்போது 4 மந்த்ஸாக ஃபுல் டைம் ஸ்கூல் போகிறப்போ அவங்களோட கம்யூனிகேஷன்லேயே பெரிய மாற்றம் இருக்குது. இப்போ அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்க இப்போ என் பையன் வந்து 2 இயர்ஸ் ஓல்டு, அவன் பேசுகிறதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 70% வந்து ஆங்கில கலப்பு இருக்குது. இத்தனைக்கும் நாங்கள் வீட்டில் பேசுகிறது என்னவோ தமிழ் தான். ஸோ அதனால் சொல்கிறேன், இந்த பசங்கள்லாம் இப்போ வந்து இதை இந்த மாதிரி தமிழ் ஸ்கூல் மூலமாக தமிழ் எழுத படிக்க கற்றுக்குறாங்க. ப்ளஸ் அதே மாதிரி அதுக்கு எக்ஸாமும் வந்து எழுதி இதை வந்து செகண்ட் லாங்குவேஜாக வந்து ஸோ இந்த ஸ்கூல் தமிழ் ஸ்கூல் மூலமாக அவங்க வந்து எக்ஸாமும் எழுதுகிறாங்க. இங்கே தமிழ் வந்து ரிஜிஸ்டர்டு செகண்ட் லாங்குவேஜாக வந்து அவங்க வந்து எக்ஸாம் எழுதுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் எழுத படிக்கிறது மட்டும் இல்லாமல் பரதநாட்டியம், மியூசிக்கு, இன்னும் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கிறது, அந்த மாதிரி நிறைய வந்து ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க இந்த தமிழ் ஸ்கூல் மூலமாக. இது மூலமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்மளோட கலாச்சாரம், தமிழ் எல்லாத்தையும் வந்து கொண்டு போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அந்தந்த ஏரியாவில் உள்ள தமிழ் அமைப்புகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், பொங்கல், தீபாவளி, இந்த மாதிரி விசேஷங்களை வந்து இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷனாகவே பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுற இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஸோ பொங்கல்னால் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணணும், தீபாவளினா இப்படி தான் செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எஜுகேட் பண்ணுறாங்க. ப்ளஸ் கோவில்கள், இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாலேயே வந்து எல்லா கோவில்களும் இருக்குது. அந்த கோவில்களில் வந்து எல்லா விதமான திருவிழாக்களும் வந்து நடத்துகிறாங்க. இப்போ தைப்பூசம், வைகாசி விசாகம் முருகன் கோவிலெல்லாம் நடத்துகிறாங்க. அதே மாதிரி விநாயகர் கோவில், விநாயகர் சதுர்த்திக்கு சிறப்பு பூஜைகள்லாம் இருக்கும். ப்ளஸ் மகாலட்சுமி டெம்பிள். ஸோ எல்லா எனக்கு தெரிஞ்சு நாங்கள் இருக்கிற ஏரியாவில் எல்லா கோவில்களுமே இருக்குது. ஸோ அந்த திருவிழாக்கள் எல்லாமே வந்து எடுத்து நடத்துகிறாங்க. இது மூலமாக வந்து அந்த தமிழ் குழந்தைங்களுக்கு வந்து அவங்களோட கலாச்சாரம், அந்த தமிழ் பண்பாடு எல்லாமே வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்குது. ஆக்சுவலி இந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடும்போது எனக்கு அப்படியே ஒரு கூஸ்பம் மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, அந்த ஸ்பீக்கர் சவுண்டுக்கு ஃபஸ்ட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணது வந்து இந்த வேப்பிலை வேப்பிலை சாங்க்கு வந்து ஆடினாங்க. ரியலி எனக்கு வந்து அப்படியே நம்ம ஊர் திருவிழாக்களில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், அப்படியே நம்ம ஊருக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ வந்ததுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. மெயினாக நான் வந்து குழந்தைங்க, இப்போ என் பசங்க ரெண்டு பேரையும் வந்து இந்த மாதிரி க்ரௌடடான ஏரியாவுக்கு அழைச்சிட்டு வந்து காட்டணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆசை. ஸோ கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இடையில ஒரு தடவை கேட்டேன், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டால், வேண்டாம் வேண்டாம் போக வேண்டாம், நோ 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 அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி சின்ன குழந்தைங்கள வந்து எதுவும் பேரண்ட்ஸை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்காக நிறைய சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய இந்த ட்ராயிங் அந்த மாதிரி கலரிங் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் சைடில் வச்சுருந்தாங்க. ஸோ குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ப்ளஸ் அந்த வேப்பிலை வேப்பிலை சாங்க்கு அப்புறம் அவங்க வந்து ஓம் நம சிவாயா சாங்க்கும் ஆடினாங்க. ரொம்ப அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கூஸ்பம் மூமெண்ட்ஸ்ன்னு தான் சொல்லலாம். செம்மையாக நல்லா ஆடினாங்க அவங்க ரெண்டு பேரும், சூப்பராக ஆடினாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து கர்நாடிக் மியூசிக் அவங்க பாடுறது அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நான் எடிட் பண்ணல, அப்படியே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ தொடர்ந்து பார்த்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட நான் வாய்ஸ் ஓவர் முடிச்சுக்கிறேன். So thanks for வாட்சிங், keep supporting, thank you.
நல்நோக்கமாய் வளர்ந்த சக்தியே நிலம் காக்கவா கடம்ப வனவாசினி ஆக்கமாய் நிறைந்த சக்தியே நோக்கமாய் சக்தியே நல்நோக்கமாய் வளர்ந்த சக்தியே நிலம் காக்கவா கடம்.
பவனவாசினி மதியது தெளிவுற மனமது ஒளியுற அதிசய சுகமுற அருள்மழை பொழிவாய். சரி மரி மரி சாக பரி சரி சரி மரி ரிச பரி சரி சாரி மரி சரி மரி சரி பப சரி பமரி மகாளி மகாசக்தி மகேஸ்வரி மகிஷாசுரமர்தினி மதியது தெளிவுற மனமது ஒளியுற அதிசய சுகமுற அருள்மழை பொழிவாய் மகாளி மகாசக்தி மகேஸ்வரி. ஆ ஆ.
மயிலாடவோ கலிகர் அழகான மயிலாடவோ காற்றில் அசைந்தாடும் கொடி போலவோ அழகான.
அப்ப மனமுகவ சண்முக பாரதி நம்பி கெட்டவர் எவரையா உமை நாயகனை திருமகினை இறைவனை நம்பி கெட்டவர் எவரையா. ஒன்றுமே பயனில்லை என்று உணர்ந்த பின்பவர் என்பார். ஒன்றுமே பயனில்லை என்று உணர்ந்த பின்பவர் என்பார். ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாள் என்கிற எய்துவதுறுதி தெரிந்தறிவார். ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாள் என்கிற எய்துவதுறுதி தெரிந்தறிவார். அன்று செயலறிந்தரும் பஞ்சூரி சிவன் பெயர் நாவில் வாராதே. அன்று செயலறிந்தரும் பஞ்சூரி சிவன் பெயர் நாவில் வாராதே.
சிவநாமம் சொல்லி பழகு பழகு பழகு, சிவநாமம் சொல்லி பழகு, அன்புடன் நம்பி கெட்டவர் எவரையா உமை நாயகனை திருமயிலை இறைவனை நம்பி கெட்டவர் எவரையா.